அத்தோக்கு வச்சு சாப்பிடக்கூடிய அவிச்சோ பேஜோ முட்டை, மசாலா முட்டை வெந்ததுக்கப்புறம் எடுத்து இந்த பச்சை தண்ணியில் நம்ம தோல் உரிக்கிறதுக்காக கொஞ்சம் கூலாகட்டும்னு போட்டு வச்சுருக்கோம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் வெங்காயத்தை பொரிச்சு எடுக்கணும், பூண்டை பொரிச்சு எடுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. தீ சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ எடுத்துடணும். பாருங்கள், எல்லாம் நெடுக்கு வாட்டத்தில் நறுக்காத போட்டுக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. எண்ணெயுடைய சலசலப்பும் அடங்கிருச்சு. இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிடலாம். பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், சில்லி ஃப்ளெக்ஸு. அதில் இந்த வெங்காயமும் பூண்டு வறுத்தம் பார்த்தீங்களா எண்ணெய், அதை எடுத்து கொஞ்சம் ஊற்றிக்குங்க. பாதியை எண்ணெய் கலந்து எடுத்து வச்சுட்டோம். மீதியை பவுடராக எதுவுமே கலக்காமல் தனியாக வச்சுருக்கோம். மாதிரி உரித்து இப்படி வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா முட்டையும் உரித்து வச்சுக்கோங்க. லைட்டாக அப்படியே கீறிங்க. வெங்காய இது போடுங்க. ரெண்டு பூண்டுடைய இந்த வறுத்த பூண்டை இங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா அப்படி உள்ளே போடுங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு தண்ணி, லைட்டாக உப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. அதே ஸ்பூனில் எடுத்து கொஞ்சோண்டு புளி தண்ணி கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். அது தேவைக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றிக்குங்க. அந்த மிளகாயும் இந்த பூண்டு வறுத்த எண்ணெயில் வெங்காயம் வறுத்த எண்ணெயில் வச்ச பாருங்கள், அது கொஞ்சம் கூட அப்படி போட்டுக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸு, அதுக்கு தான் தனியாக வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். சும்மா அப்படி ஒரு அலங்காரத்துக்கு வச்சுக்கோங்க.